Yuvaraj மனைவி கண்டனம் தெரிவிப்பதற்கு தகுதியானவரா என்கிற யுவராஜ் என்பவன் இந்த சமூகத்தால், மனித குலத்தால் புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு அயோக்கியன். இந்த சமூகம் சாதியால், சாதி வெறியால் எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது, அருவருப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவத்தை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சென்னை உயர்நீதிமன்றம் தானே இந்த தீர்ப்பை கொடுத்துருக்கு, நாங்க மேல்முறையீடு பண்ணியிருக்கோம், உச்சநீதிமன்றம் இன்னும் அந்த தீர்ப்பு கொடுக்கலையே, அதுக்குள்ள நீங்க எப்படி அந்த முடிவுக்கு வரீங்க அப்படின்ற கேள்வி கேட்கறாங்க.
இல்ல இல்ல இதை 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 மூன்று ஆயுள் தண்டனை கொடுக்குகிற அளவிற்கு இவன் எப்படி கேடுகட்ட ஒரு அயோக்கியனாக, சாதி வெறியனாக இருந்திருக்கிறான் என்பது இந்த தண்டனையின் மூலம் தெரியுதா இல்லையா?
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க பெண் சமூகத்துக்கு நாங்க போராடுறோம், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கறாங்கல்ல.
எங்கள் சமூகம் என்று ஒரு சமூகம் கொண்டாடுகிறது என்றால் அப்ப இது ஒட்டுமொத்தத்தில் தமிழ் சமூகம் இல்லை என்பதை, சாதி சமூகமாக இருக்கிறது என்பதை யுவராஜும் யுவராஜ் மனைவியும் ஒத்து ஒட்டு ஒப்புக்கொள்கிறார்களா? எங்கள் சமூகம் என்றால் யார்?
எங்க பெண் சமூகத்துக்குள்ள அந்த ரத்தம் கலந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறதுல இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு.
என்ன அப்ப ரத்தம் கலந்து விடக் கூடாது என்று சொன்னால் ஒருவன் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறான், அவனுக்கு இரத்தம் தேவைப்படுகிறது. அந்த ரத்தம் தேவைப்படுகிற போது ஏ பாசிட்டிவ் குடு, பி பாசிட்டிவ் குடுன்னு கேட்பியா? கவுண்டர் சாதி ரத்தம் கொடு, கள்ளர் சாதி ரத்தம் கொடு, தேவர் சாதி ரத்தம் கொடு, செட்டியார் சாதி ரத்தம் கொடு, பிள்ளைமார் சாதி ரத்தம் கொடு என்று கேட்பியா? ஏ பாசிட்டிவ் குடுன்னு கேட்பியா? ஒரு படுகொலையை செய்துவிட்டு அதை வந்து எதிர்கொள்ள முடியாத, எதிர்த்து நிற்க முடியாத, தெம்பு இல்லாத, திராணி இல்லாத, நூத்தி இருபது நாள் தலைமறைவாக இருந்த அயோக்கியன் மாவீரன் என்று சொல்வதற்கு யோக்கியதையில் அருகதையற்றவனுங்க, பயந்தாங்கோலி அவன். விஷ்ணுபிரியா காவல்துறை அதிகாரியாக இருந்தவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை செய்து கொள்ள அளவிற்கு அங்க என்ன நடந்தது என்று இப்போது ஒரு சந்தேகம் என்ன எழுகிறது என்று சொன்னால்,
இல்ல, ஒருவேளை அந்த விசாரணையில வந்து அவங்களுக்கு மும்புறம் காட்டுறதுக்கு ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க, அந்த ப்ரெஷரை தாங்க முடியாதான்.
இல்ல அதுதான் அந்த பிரஷர், அந்த பிரஷர் என்னவாக இருக்கும் அப்படின்னு தோணுனாக்கா, இந்த சாதி வெறி பிடித்த இவனை வந்து இந்த சமூகம் கொண்டாடுகிற அளவுக்கு இப்படி நடக்கிறது என்று சொன்னால் அவன் குற்றத்தை நியாயப்படுத்துகிறதா? gokulraj படுகொலையை அங்கீகரிக்கிறதா? அந்த அப்பாவி இளைஞன் gokulraj படுகொலை செய்வதற்கு உன் கணவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது? உன் சாதி பெண் என்று சொன்னால் அந்த சுவாதிக்கும் உனக்கும் என்ன உறவு இருக்கிறது? உன் சாதி என்பதை தவிர உனக்கு என்ன உறவு இருக்கு? யார் நீ? gokulraj தவறு செய்திருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடு, நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடு. படுகொலை செய்வதற்கு நீ யார்?
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe three sixty சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில பொறுப்பாளர் மன்னை ரமணி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
ஓகே சார். இப்போ இடைப்பட்ட காலத்தில் இந்த யுவராஜோடைய அந்த வெளிவந்த நியூஸ் தான் வந்து பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
அதில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோடைய நிறுவனர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பரோலில் வந்தவன்லாம் வந்து தியாகி மாதிரி ஆயிடுறான், ஜெயிலேருந்து வந்து வெளியே வந்தவங்கலாம் அந்த இளைஞர்கள் போற்றி புகழுறாங்க, ஒரு மாவீரன் மாதிரி அவனை கருதுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மேடையில பேசியிருக்காரு. அதற்கு வந்து யுவராஜோடைய மனைவி வந்து ஒரு எதிர் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. எந்த ஒரு முகாந்திரமே இல்லை, நீங்க எப்படி வந்து என் என் கணவர் மேல நீங்க வந்து குற்றம் சாட்டுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காங்க. அதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
அதாவது யுவராஜ் மனைவி கண்டனம் தெரிவிப்பதற்கு தகுதியானவரா என்கிற ஒரு விளக்கத்தை நாம் பேசியாக வேண்டும்.
ம்.
தகுதியற்ற நபர் தான் யுவராஜினுடைய மனைவி. யுவராஜ் என்பவன் இந்த சமூகத்தால், மனித குலத்தால் புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு அயோக்கியன். ஏனென்றால் யுவராஜ் என்பவன் அண்ணன் தனியரசு அவர்கள் கட்சியில் இரண்டாம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த கட்சியில் சேர்ந்தவன். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்னில் அவன் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறான். அவனுடைய வரலாறு என்ன, பின்னணி என்ன என்று பார்த்தால், அண்மையிலே இந்த ஈமு கோழி என்று ஒன்று பேசப்பட்டது தமிழ்நாட்டில், உங்களுக்கு எல்லோரும் தெரியும். அந்த ஈமு கோழி பண்ணை வைப்பதில் கிட்டத்தட்ட இரண்டு கோடிக்கு மேல் ஊழல் செய்து குற்றம் சாட்ட ஒரு அயோக்கியன் தான்
ம். இது அரசால் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர் தான்.
சாட்டப்பட்டவன் தான் யுவராஜ் என்கிற கேடுகெட்ட அயோக்கியன்.
ம்.
அவன் என்ன செய்கிறான் என்றால், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு gokulraj swathi என்கிற இருவரும் சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகாமையில் ஒரு கோயிலில் சாமியை தரிசன தரி தரிசிப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் கல்லூரி நண்பர்கள். அந்த இறுதி ஆண்டை ஒட்டி அந்த கோயிலுக்கு செல்கிற போது இந்த யுவராஜ் என்பவன் தீரன் சின்னமலை பெயரை வைத்து ஒரு அமைப்பு ஏதோ வைத்திருக்கிறான் பொழுது அவன் அங்கே சென்று அந்த யுவராஜ் யார் என்று விசாரிக்கிறான்.
ம்.
இந்த சுவாதியிடம் விசாரித்து அவன் யார், என்ன சமூகத்தை சார்ந்தவன் என்று விசாரித்து அந்த சுவாதியை அனுப்பிவிட்டு கோகுல்ராஜை கடத்தி செல்கிறான். அந்த கோகுல்ராஜை கடத்தி சென்று கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐந்து மணி நேரம் அவனை தீவிரவாத அமைப்புகள் எப்படி ஒருவனை சித்திரவதை செய்யுமோ அந்த அளவிற்கு சித்திரவதை செய்திருக்கிறான். இந்த ஊடகத்தின் மூலமாக பொதுமக்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த சமூகம் சாதியால், சாதி வெறியால் எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது, அருவருப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவத்தை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ அவங்க பெண், அவங்க சமூகத்தை சார்ந்த பெண்ணிடம் பேசுனது தவறு தானே அப்படின்ற மாதிரி தானே அவங்க கேட்டிருக்காங்க. அதை ம்.
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது அந்த கோகுல்ராஜை கடத்தி கொண்டு ஐந்து மணி நேரம் அவனை சித்திரவதை செய்திருக்கிறான். அவனையே பேச வைத்திருக்கிறான். நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று பேச வைத்திருக்கிறான். அவனே கைப்பட எழுத வைத்திருக்கிறான். என்னுடைய கொலைக்கு நானே காரணம், நானே தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று எழுத வைத்திருக்கிறான்.
நானே காரணம். ம்.
இன்னும் கூடுதலாக அவனுடைய நாக்கை அறுத்திருக்கிறான். நாக்கை அறுத்த பிறகு அவன் கழுத்தை கரகரன அறுத்து பள்ளிப்பாளையம் அருகில் தண்டவாளத்தில் முண்டம் தனியாக தலை தனியாக இந்த கொடூர கொலையை செய்த ஒரு குரூர அயோக்கியன் தான் இந்த யுவராஜ். இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ நீங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தானே இந்த தீர்ப்பை கொடுத்துருக்கு, நாங்க மேல்முறையீடு பண்ணியிருக்கோம், உச்ச நீதிமன்றம் இன்னும் அந்த தீர்ப்பு கொடுக்கலையே, அதுக்குள்ள நீங்க எப்படி அந்த முடிவுக்கு வரீங்க அப்படின்ற கேள்வி கேட்கறாங்க.
இல்லை இல்லை இதை இல்லை இல்லை இதை இதை இல்லை இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, நாமக்கல் நீதிமன்றத்திலே வந்து தொடங்கப்பட்ட அந்த வழக்கு அந்த நாமக்கல் நீதிமன்றத்திலே வந்து சரிவர நடக்கவில்லை என்பதை அறிந்த கோகுல்ராஜனுடைய தாய் மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு கொண்டு போய் அந்த வழக்கை நடத்தி உச்சநீதிமன்றத்தால் மூன்று ஆயுள் தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டு சிறையில் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் யுவராஜ்.
நாங்க மேல்முறையீடு போறோம் அப்படின்ற மாதிரி
மேல்முறையீடு போ உச்சநீதிமன்றத்திற்கு போயிருக்கிறார்கள். இந்த இருபத்தி ஓராம் தேதி தான் அது வருகிறது. அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டு சிறையில் இருக்கிறாரா இல்லையா? மூன்று ஆயுள் தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டது உண்மையா இல்லையா? அந்த மூன்று ஆயுள் தண்டனை, ஒரு ஆயுள் தண்டனை என்றால் கூட மக்களால் வந்து எவ்வளவு அவமானகரமான விஷயமாக ஒருத்தன் கருதுவான். மூன்று ஆயுள் தண்டனை கொடுக்குகிற அளவிற்கு இவன் எப்படி கேடுகட்ட ஒரு அயோக்கியனாக, சாதி வெறியனாக இருந்திருக்கிறான் என்பது இந்த தண்டையின் மூலம் தண்டனையின் மூலம் தெரியுதா இல்லையா?
அவரு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க பெண் சமூகத்துக்கு நாங்க போராடுறோம், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேக்குறாங்கல்ல.
ஓ, எங்க பெண் சமூகம் அப்படின்னா எங்கள் பெண் சமூகம் என்று யுவராஜ் சொல்லுவது சரி என்றால், யுவராஜ் மனைவி சொல்வது சரி என்றால் தமிழ் சமூகம் அல்ல. உங்கள் கேள்வி எங்கள் சமூகம் என்று ஒரு சமூகம் கொண்டாடுகிறது என்றால் அப்ப இது ஒட்டுமொத்தத்தில் தமிழ் சமூகம் இல்லை என்பதை, சாதி சமூகமாக இருக்கிறது என்பதை யுவராஜும் யுவராஜ் மனைவியும் ஒத்து ஒட்டு ஒப்புக்கொள்கிறார்களா? எங்கள் சமூகம் என்றால் யார்? சரி, உங்கள் சமூகம் என்றால் உங்கள் சமூக பெண்களுக்காக நீ போராடுகிறார்கள் என்றால் அப்ப காதல் என்பது பொதுவானதல்ல, ஒரு சாதிக்கானதா? இப்ப காதல் என்பது சாதி பார்த்து தான் வருமா? சரி, உன் பெண்ணுக்காக உன்னுடைய சமூக பெண்களுக்காக போராடுகிறாய் என்று சொன்னால் நீ இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த சமூகத்தில் வாழ்கிற போது நீ ஒரு பேருந்தில் ஏறுகிற என்று சொன்னால் அந்த பேருந்தில் ஏறுகிற பேருந்து ஓட்டுநரை பார்த்து, டிரைவரை பார்த்து, அண்ணா அண்ணா நீங்கள் வந்து எங்கள் சாதி கவுண்டர் சாதி டிரைவரா, நீ தேவர் சாதி டிரைவரா, நீ கள்ளர் சாதி டிரைவரா, நீ செட்டியார் சாதி டிரைவரா என்று ஏறுவியா? நீ மருத்துவமனைக்கு செல்கிறாய், மருத்துவமனைக்கு போய் வந்து உன்னுடைய நோயை குணப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், மருத்துவரே மருத்துவரே நீங்கள் வந்து கவுண்டர் சாதி மருத்துவரா, நீங்கள் தேவர் சாதி மருத்துவரா, கள்ளர் சாதி மருத்துவரா, ரெட்டர் சா ரெட்டியார் சாதி மருத்துவரா, செட்டியார் சாதி மருத்துவரா என்று கேட்க முடியுமா?
இல்ல ஒரு
விமானத்தில் ஏறி ப விமானத்தில் பறக்க விமானத்தில் சென்று நீ இப்போ வெளிநாடு செல்ல போகிறாய் என்று சொன்னால் விமான ஓட்டியை பார்த்து எங்கள் சாதி விமானியாக இருந்தால் தான் நான் வந்து விமானத்தில் ஏறுவேன் என்று சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நீங்க இந்த இந்த பிரிவினர் வந்து காதல் வரும்பொழுது இவங்க மேலதான் காதல் வருமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புதுல.
இல்லை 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 அதாவது காதல் என்பது பொதுவானது. நீ காதல் என்பது இந்த சாதிக்கு தான் அந்த சாதிக்கு தான் வரும் என்பது அது ஒரு அறியாமை. நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ ஒரு சாதி தான் உயர்ந்த சாதி, என் சாதி தான் சரியானது, என் சாதியை தவிர யாரும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்பது வாதம் சரியானது என்று சொன்னால், நீ உண்ணுகிற உணவு அந்த அரிசியை எந்த சாதிக்காரன் உற்பத்தி பண்ணுகிறான், எந்த சாதிக்காரன் விற்கிறான், எந்த சாதிக்காரன் சமைக்கிறான், எந்த சாதிக்காரன் சப்ளை செய்கிறான் என்று பார்த்தால் நீ சாப்பிட முடியுமா? பட்டினியா கிடந்தாலும் சாக வேண்டும்.
சாதி வெறி பிடித்த அயோக்கியர்களே, இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? நீ உடை உடுத்துகிறாயே, நீ உடை உடுத்துகிறவன் உன் சாதியை சார்ந்தவன் தான் உழுத வேண்டும், உன் சாதியை சார்ந்தவன் தான் அந்த பருத்தியை விளைவிக்க வேண்டும், உன் சாதியை சார்ந்தவன் தான் நூலை உருவாக்க வேண்டும், உன் சாதியை சார்ந்தவன் தான் அதை நெய்ய வேண்டும், உன் சாதியை சார்ந்தவன் தான் தைக்க வேண்டும், உன் சாதியை சார்ந்தவன் தான் விற்க வேண்டும் என்று சொன்னால் நீ அம்மனமாக திரியணும்டா அறிவு கட்டவனே. சாதியை பிடித்து தொங்குகிற சாக்கடையில் உழலுகிற அயோக்கியர்களே, உன் சாதி தான் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீ அம்மனமாக திரியணும்டா.
இல்ல எங்க பெண் சமூகத்துக்குள்ள அந்த ரத்தம் கலந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறதுல இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற
என்ன அப்ப அந்த ஆ எந்த ரத்தம் கலந்து விடக் கூடாது என்று சொன்னால், இங்கே வந்து ஒருவன் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறான், அவனுக்கு இரத்தம் தேவைப்படுகிறது. அந்த ரத்தம் தேவைப்படுகிற போது ஏ பாசிட்டிவ் குடு, பி பாசிட்டிவ் குடுன்னு கேட்பியா? கவுண்டர் சாதி ரத்தம் கொடு, கள்ளர் சாதி ரத்தம் கொடு, தேவர் சாதி ரத்தம் கொடு, செட்டியார் சாதி ரத்தம் கொடு, பிள்ளைமார் சாதி ரத்தம் கொடு என்று கேட்பியா? ஏ பாசிட்டிவ் குடுன்னு கேட்பியா? அப்போ உயிருக்கு போராடுகிற போது அந்த மருத்துவமனையில் நீ மீண்டும் உயிரோடு வெளியே வரும் என்பதற்காக இந்த ரத்தம் கொடுத்தான் என்று கேட்பாய், என் சாதி ரத்தம் கொடுன்னு கேட்பியா? இது முட்டாள்தனம் இல்லையா? மூடத்தனம் இல்லையா? அறிவில்லாதத்தனம் இல்லையா? அயோக்கியத்தனம் இல்லையா அது? அப்படி என்றா எப்படி காதல் எப்படி வந்து அது ஒரு சமூகத்துக்கானது?
அதுதான் அதுதான் இப்ப கேள்வி என்னன்னா, காதல் வந்து இந்த பிரிவினர் வந்து இந்த பிரிவினர் மேலதான் வரணுமா அப்படின்ற கேள்வி எழும்புதுல்ல.
உலகத்தில் இருக்கிற அனைவருக்குமானது காதல். ஏங்க, காதல் என்பது ஹியூமன் நேச்சர், not culture. காதல் என்பது அது இயல்பானது. காதல் என்பது இது வந்து தனிப்பட்ட முறையில இவருக்கு தான் வரணும், அவருக்கு தான் வரணும், அவருக்கு தான் வரக்கூடாது என்று சொல்வது பச்சை அயோக்கியத்தனம். அது அது எப்படி வந்து காதல் வந்து ஒரு தரப்புக்கு மட்டும் படுக்கும்? இப்ப கல்லூரியில போய் சேர்க்கிறோம், கல்லூரியில சேர்க்கிறது மாணவன் மாணவிகள் அப்படித்தானே? அங்கதான் சாதி பார்க்கப்படுது. இந்த சாதியை சார்ந்த மாணவர், அந்த சாதியை சார்ந்த மாணவர் என்பது. அப்ப காதல் என்பது சாதி பார்த்து வருவதல்ல, இரு இரு மனமும் ஒப்புக்கொண்டு வரக்கூடியதான் காதல். அது எப்படி காதல் வந்து சாதி பார்த்து வரும்? இது இயற்கைக்கு முரணானது இல்லையா? இயற்கைக்கு எதிரானது இல்லையா?
இந்த பிரிவினர் வந்து இந்த பிரிவினர் வந்து நாடகம் பண்றாங்க, நாடக காதலா தானே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழும்புதுல.
அறிவியலுக்கு எதிரானது இல்லையா? ஏங்க, ஒரு படுகொலையை செய்துவிட்டு அதை வந்து எதிர்கொள்ள முடியாத, எதிர்த்து நிற்க முடியாத, தெம்பு இல்லாத, திராணி இல்லாத, நூத்தி இருபது நாள் தலைமறைவாக இருந்த அயோக்கியன் ஒரு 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 மாவீரன் என்று சொல்வதற்கு யோக்கியதையில் அருகதையற்றவனுங்க, பயந்தாங்கோலி அவன். நூத்தி இருபது நாள் தலைமறைவாக இருந்தான். நான் கேட்கிறேன், இந்த அரசு நூத்தி இருபது நாள் அவன் வந்து கேரளா என்கிற இடத்தில் அந்த அந்த மாநிலத்தில் தலைமறைவாக இருந்து அவன் வந்து இப்ப செய்த வந்து அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா? நூத்தி இருபது நாள் தலைமறைவாக இருந்தவன் புதிய தலைமுறையில விவாதத்துல வந்து நேர்காணல பேசினாங்க. என் சமூக பெண்களை இப்படி நடந்தால் இப்படிதான் நடக்கும் என்று பகிரங்கமாக பேசினான். அந்த சம்பவத்தில் விசாரணை செய்த ஒரு அதிகாரி விஷ்ணுபிரியா என்பவர் இன்றைக்கு இருந்திருந்தால், உயிரோடு இருந்திருந்தால் அவர் எஸ்பியாக பதவி உயர்வு பெற்றிருப்பார். ஆனால் அவர் எந்த அழுத்தத்தின் பெயரில் யார் அவருக்கு அப்படிப்பட்ட மன உளைச்சலை ஆளாக்கினார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் தற்கொலை செய்து கொண்டார். ஆனால் அந்த தற்கொலை செய்ததற்கு பின்னணியை நாம் இப்போது பார் பார்க்கிற போது, இவன் பரோலில் வந்து இவன் அடிக்கிற இந்த நாடகத்தை பார்க்கிற போது, இவன் வந்து இங்கே செய்த அளப்பறையை பார்க்கிற போது, அப்போ அந்த அரசு அன்றைக்கு இருந்தது. மதிப்பிற்குரிய எடப்பாடி அவர்கள் அன்றைக்கு முதல்வராக இருந்தார். ஆனால் விஷ்ணுபிரியா ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தவர் ம மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை செய்து கொள்ள அளவிற்கு அங்கே என்ன நடந்தது என்று இப்போது ஒரு சந்தேகம் என்ன எழுகிறது என்று சொன்னால்,
இல்ல ஒருவேளை அந்த விசாரணையில வந்து அவங்களுக்கு மும்புறம் காட்டுறதுக்கு பிரஷர் கொடுத்திருப்பாங்க. அந்த பிரஷரை தாங்க முடியாத.
இல்ல அதுதான் அந்த பிரஷர், அந்த பிரஷர் என்னவாக இருக்கும் அப்படின்னு தோணுனாக்கா, அப்ப அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எந்த சமூகத்தை சார்ந்தவர்? கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். கொலை குற்றவாளியாக இருந்த, கொலை செய்து விட்டு தலைமறைவாக இருந்த யுவராஜ் எந்த சமூகத்தை சார்ந்தவர்? அப்போ ஒரு நூத்தி இருபது நாள் வந்து அரசுக்கே ஆட்டம் காட்டி, காவல்துறைக்கு ஆட்டம் காட்டி, காவல்துறையை வந்து ரொம்ப கேவலப்படுத்துகிற வகையில் தலைமறைவாக இருந்து கொண்டு நூத்தி இருபது நாள் கழித்து தான் அவன் வந்து ஆஜரானான். அதற்கு இடையில் நடந்த அந்த விசாரணையில் இந்த விஷ்ணுபிரியா எப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளா தள்ளப்பட்டு அவள் படுகொலை தற்கொலை செய்து கொண்டிருப்பாள் என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அப்படி என்றால் அரசு கேந்திரங்களும் ஆட்சியாளர்களும் சமூகம் சார்ந்து செயல்பட்டிருப்பார்களா என்கிற கேள்வி அந்த விஷ்ணுபிரியாவினுடைய தற்கொலையில் எழுகிறது.
இப்போ வந்து நீங்க சொல்றது எல்லாமே வந்து இந்த திராவிட மண்ணுல உங்க கூட்டணி கட்சியில தானே நடக்குது. இது எதிர்த்து நீங்க எதுவுமே வந்து குரல் கொடுக்குற மாதிரி இல்லையே.
இல்லை இதுல இல்லை அது அது சரியான கேள்வி.
ம்.
இப்போ வந்து இந்த யுவராஜ் வந்து மூன்று ஆயுள் தண்டனை பெற்ற இந்த யுவராஜ் அவர்கள் பரோலில் வருகிறதுக்கு அரசு சட்ட திட்டத்தின் அடிப்படையில் எந்த நிபந்தனையில், எந்த கண்டிஷனில் அவர் பரோலில் விட்டது என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நான் கேட்கிறேன், மாண்புமிகு அண்ணன் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களே, இவன் வந்து செய்த குற்றம் என்பது ஏற்க முடியாத, யாராலும் சகித்து கொள்ள முடியாத ஒரு குற்றம். இப்படிப்பட்ட இந்த சமூகத்துக்கே, மனித குலத்துக்கே தலைக்குனிவை ஏற்படுத்திவிட்டு இந்த தமிழ் சமூகத்தில் ஒரு பிரிவினையை தூண்டி ஒரு குற்றச்செயலை செய்து தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த யுவராஜ் அவன் பரோலில் வருகிறான். வரட்டும், தவறில்லை. அந்த குழந்தை பூ புனித நீராட்டு விழாவுக்கு வருகிறான். அந்த குழந்தை இவன் செய்த அந்த அயோக்கியத்தனத்துக்கு அந்த குழந்தை என்ன செய்யும், அதை நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. வரட்டும். ஆனால் இவனுக்கு எந்த நிபந்தனை அடிப்படையில் இந்த அதிகாரிகள் அவருக்கு அந்த பரோல் கொடுத்தார்கள், என்ன கண்டிஷன் கொடுத்தார்கள்? எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு திருத்தம் வருகிறது. அந்த திருத்தத்தின்படி இரண்டாயிரத்தி பதினாறு அது நடைமுறைக்கு வருகிற பொழுது சாப்டர் ஃபோர் ஏ உறுப்பு எண் நாலு ஏ என்ன சொல்கிறது என்றால், செக்ஷன் பதினஞ்சு மூணு ஐந்து அந்த பிரிவுகளில் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட கொடூர குற்றவாளியாக இருக்கிறவன் இறுதி மூச்சு இருக்கும் வரை பரோலில் விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, அப்படியே வந்தாலும் அவனுக்கு அந்த கண்டிஷன் என்ன சொல்கிறது என்றால், விட்னஸ் அண்ட் விக்டிம் சைடில் நோட்டீஸ் கொடுக்கணும்னு சொல்லுது. இந்த நடைமுறையை பின்பற்றி இருக்கிறதா? அப்படி இந்த நடைமுறையை பின்பற்றி இருந்தால் கண்டிஷன்ஸ் எவால்யூஷன் ஆயிருக்கு. இப்போ அவன் எந்த அடிப்படையில இப்படி வந்து இவ்வளவு பெரிய ஆறாவரமா இவன் வந்து இங்க வந்து வெளியில வந்து கொண்டாடுறான்னா இந்த இந்த இல்ல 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 நான் சொல்லி முடிச்சிடறேன்.
அப்போ சனாதன சக்திகளுக்கு சனாதன சக்திகளுக்கு திரு முதல்வர் அவர்கள் வந்து துணை போகிறாரா?
அப்படி என்றால் இந்த குற்ற செயலை செய்த இந்த சாதி வெறி பிடித்த இவனை வந்து இந்த சமூகம் கொண்டாடுகிற அளவுக்கு இப்படி நடக்கிறது என்று சொன்னால் அவன் குற்றத்தை நியாயப்படுத்துகிறதா? gokulraj படுகொலையை அங்கீகரிக்கிறதா? gokulraj படுகொலை செய்தது சரி என்று இவர்கள் ஒப்புக்கொள்கிறார்களா? இப்படிப்பட்ட கொடுமையை செய்த ஒரு கேடுகெட்ட முன் முட்டாள் இந்த சமூகத்தில் இப்படி தூக்கி கொண்டாடப்படுகிறார் என்று சொன்னால் இந்த சமூகம் சாதிய சமூகமாக பிரிந்து கிடக்குமா? தமிழ் சமூகமாக ஒன்றிணையுமா? இவன் யார்? இந்த மொழிக்காக போராடியவனா? தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக போராடியவனா? நதிநீர் பிரச்சனைக்காக போராடி இருக்கிறானா? இவன் எந்த பிரச்சனைக்காக போராடி இருக்கிறான்? இந்த தமிழ் சமூகத்தில் சாதியை தூண்டி சனாதன சக்திகளுக்கு துணை போகிற அளவிற்கு இன்றைக்கு இவ்வளவு பெரிய கொடுமையை செய்து சமூ தமிழ் சமூகத்தை பிரித்து சூச்சா ஆளுகிற சூழ்ச்சியை செய்கிற ஒரு கேடுகெட்ட கேடான இழிவான பிறவிக்கு இப்படிப்பட்ட ஆறாவரம் என்று சொன்னால் எப்படி தமிழ் சமூகத்தில் ஒற்றுமை நிகழும்? எப்படி தமிழர்களாய் ஒன்றிணைய முடியும்?
இல்ல, நான் அதுதான் கேட்கிறேன். இப்போ திரு முதல்வர் அவர்களுக்கும் வந்து சனாதன சக்திகளுக்கு இணைஞ்சு போறாரா அப்படின்னு தான் என்னோட கேள்வி.
இல்ல, அதாவது முதல்வர் அவர்கள் வந்து சனாதன சக்திகளுக்கு இணைந்து போகக்கூடிய அளவிற்கு ஒரு அப்படிப்பட்ட நபர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கிடையாது. ஆனால் அதிகாரிகள் வந்து இப்படிப்பட்ட சாதியவாதிகளுக்கு துணை போகிறார்களா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. எந்த எந்த நிபந்தனை அடிப்படையில் அவருக்கு இப்படி ஒரு பரோல் கொடுத்தார்கள்? அந்த பரோலில் இப்படி ஆறாவாரம் செய்ததை எப்படி அனுமதித்தார்கள்? அவன் செய்த குற்றத்தை, அவன் செய்திருக்கிற குற்றம் இங்கே நிரூபணமாயிருக்கும் பட்சத்தில் அவன் இந்த சமூகத்திலிருந்து அந்நியப்படக்கூடியவன், இந்த சமூகத்திலிருந்து நிராகரிக்கப்படக்கூடியவன். ஆனால் இவன் கொண்டாடுகிறான் என்று சொன்னால் அவனுடைய கொண்டாட்டத்திற்கு இங்கே லெட்டர் படு வைத்த இயக்கங்களை வைத்துக் கொண்டு சாதி வெறியோடு பேசிக் கொண்டிருக்கிற அப்பாவி இளைஞர்களை பால்படுத்துகிற அயோக்கியர்களும் அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், அவனை வாழ்த்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இவன் செய்த தவறை இந்த சமூகம் அங்கீகரிக்கிற வேண்டும் என்றால், அங்கீகரித்தால் அந்த தாய் gokulraj இழந்திருக்கிற அந்த தாயினுடைய மன வேதனையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? அவன் படுகொலை செய்யப்பட்ட அந்த செயல் திட்டத்தை பார்த்தால் எவனுக்கும் அந்த மனசாட்சி வேண்டாமா? இப்படிப்பட்ட கொடூரனை செய்திருக்க கொடுமை செய்தவனை வந்து நாம் கொண்டாடலாமா? அவனை பார்க்கலாமா என்று மனசாட்சி இருக்கிற நடந்து கொள்ளுமா வேண்டாமா? வேண்டாமா? gokulraj மனைவி நீ பேசுறிய, உன்னுடைய வீட்டில் அப்படிப்பட்ட ஒரு இளைஞன் படுகொலை செய்யப்பட்டிருந்தால், கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருந்தால் இப்படி பேசுவியா? எது நாடகம்? கொலை செய்துவிட்டு, அப்பாவி இளைஞனை கொலை செய்துவிட்டு நீ வந்து நாடகம் ஆடியது உன் கணவனா? நீதானே. யாரை நாடகம் என்றாய்? யாரை நாடகம் நடத்துகிறார்கள் என்றார்? நாடகத்தை நடத்திவிட்டு இந்த தமிழ் சமூகத்துக்கு இழிவை ஏற்படுத்தியிருக்கிற அயோக்கியத்தனமான செயல் செய்திருக்கிற நீங்கள் தான் நாடகம் செய்கிறீர்கள். யார் நாடகம் செய்கிறார்கள்? அறிவு இருக்குமே ஆனால், குறைந்தபட்சம் இங்கே மனசாட்சி இருக்குமே ஆனால், இந்த இந்த இழி செயலை செய்தவன் எப்படிப்பட்ட அவனோடு நாம் இருக்க முடியும் என்கிற நிலையை நீ எடுத்திருக்க வேண்டும்.
இன்றைக்கு சமூகத்தில் நாம் பார்க்கிறோம், ஒரு கணவனாக இருக்கக்கூடியவன் திருடி விட்டாலோ, தவறு செய்து விட்டாலோ, கடன் வாங்கி கொண்டு அவமானப்பட்டு விட்டாலோ, ஏய் நீ எல்லாமே எனக்கு கணவனாடா, உன்னோடு வாழ்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை, என்னுடைய மானத்தை நீ வாங்குகிறாய் என்று பேசக்கூடிய பெண்கள், அப்ப ஏழை எளிய பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கொடுமை செய்த அவனை கண்டிக்க துப்பு இல்லை. யாரை நாடகம் என்று சொல்கிறாய்? யார் நாடகம் ஆடுகிறாய்? அந்த அப்பாவி இளைஞன் கோகுல்ராஜை படுகொலை செய்வதற்கு உன் கணவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது? உன் சாதி பெண் என்று சொன்னால் அந்த சுவாதிக்கும் உனக்கும் என்ன உறவு இருக்கிறது? உன் சாதி என்பதை தவிர உனக்கு என்ன உறவு இருக்கு? யார் நீ? gokulraj தவறு செய்திருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடு, நீதிமன்றத்தில் நிறுத்து தண்டனை வாங்கி கொடு. படுகொலை செய்வதற்கு நீ யார்?
அந்தந்த சமூகத்தில் உள்ளவர்கள் அந்தந்த சமூகத்தோட பெண்களோட திருமணம் செய்து கொள்ளணும், ஒரே சமூகமா நாங்க ஒன்றிணையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கு?
இல்ல இல்ல அந்தந்த சமூகம் அந்தந்த சமூகத்தோட தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற சனாதன கோ கோட்பாட்டை பின்பற்றுறதுல தவறு இல்லை. சனாதன கோட்பாட்டை பின்பற்றட்டும், சனாதன சக்திகளுக்கு துணை போகட்டும். ஆனால் அதை உடைத்து நொறுக்க வேண்டும் என்பதுதான் இங்கே சமத்துவம் சகோதரத்துவம் வளர வேண்டும் என்கிற நிலையை சமூக நீதி அரசு சமூக அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சமூகம் ஒரு சமூகத்தோடு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, ஒரே சமூகத்தோடு இருக்கணுங்கிறது உங்களுடைய சாதி பெருமை. ஆனால் அந்த சாதி பெருமை என்பது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பறையர் சமூகத்தோடையோ பள்ளர் சமூகத்தோடையோ அருந்ததி சமூகத்தோடையோ இருக்கிற இளைஞன் தொழிலதிபராக இருந்தால் திருமணம் செய்து கொண்டால் சாதி பெருமை எங்க போச்சு? அப்ப சாதி உங்களுக்கு வந்து பெருமை வந்து இழிவா இல்லையா? இப்ப வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தலித் சமூகத்துல பட்டியல் சமூகத்தை சார்ந்த தொழிலதிபராக இருக்கிற இளைஞனோட வந்து நீங்க எல்லா சாதியை சார்ந்தவங்களை வந்து பெரிய ஆண்ட சாதின்னு சொல்ற நீங்க வந்து திருமணம் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு சம்பந்தம் போட்டுக்கலாம். அப்ப எல்லாம் உங்களுக்கு சாதி கிடையாது. ஆனால் இங்க வந்து இருக்கக்கூடிய ஏழையா இருக்கக்கூடிய நல்லா படிச்சு அறிவாளியா இருக்கக்கூடியவங்களோட வந்து நீங்க வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு சாதி பெருமை வந்துருமா? அப்ப அது வந்து சாதி இழிவு இல்லை. ஒரே சமூகத்துல பேசணும், திருமணம் பண்ணிக்கணும், சரியான வாதம் தான் அப்படி வச்சுங்க. ஆனால் வந்து ஒரு பணக்காரனா இருக்கிற ஒருவனோட வந்து நீங்க வந்து சம்பந்தம் போட்டுக்கிட்டு உங்க மகளோ உங்க மகனோ வந்து வாழ்ந்தா அப்போ வந்து பொருளாதார வலிமை பெற்று இருக்கும்போது வந்து ஏன் உங்களுக்கு சாதி பெருமை வரல?
இப்போ அவங்களுடைய விமர்சனம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு புது சட்டை போட்டுக்கிறாங்க, ஒரு புது பேண்ட் போட்டுக்கிறாங்க, வந்து போ எங்க வீட்டு பெண்களை பாக்குறாங்க, பெண்களை பார்த்துட்டு ஒரு நாலு நாள் காதலிக்கிறாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிடுறாங்க. இது ஒரு நாடக காதல் தானே, இதுக்காக தானே உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஏங்க, அதாவது பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு காதலிச்சுட்டு போயிடுறாங்க, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு காதலிச்சுட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்களேங்க. உங்க பெண்ணை நீங்களே கேவலப்படுத்துற விஷயம் இல்லை அது. ஒரு பேண்ட் செட்டு போட்டுக்கிட்டு நல்லா வந்தாலும் ஒரு பெண்ணு போயிடுவாளா? அவ்வளோ மன பலவீனமா இருக்கிறா அந்த பாப்பா, அந்த பொண்ணு. ஏங்க பெண்கள்லாம் வந்து ரொம்ப திறமையா இருக்கிறாங்க. பேண்ட் செட்டு பேண்ட் செட்டுக்காக வந்து ஒரு பொண்ணு போறான்னா உன் பொண்ணு நீயே கவலைப்படுத்துற. இதை விட ஒரு அயோக்கியத்தனம் இதுல வெக்கமா இல்லை உனக்கு? உன் பொண்ணு நீயே கவலைப்படுத்துறியா? இது எப்படிங்க பேண்ட் செட்டு போட்டா அப்படி போயிடுவாங்களா அவங்க ஒரு பொண்ணு? இதுதான். அதாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இந்த சம தமிழ் சமூகத்துல அண்மையில ஒரு நச்சு விதையை விதைச்சாரு. அதனுடைய விளைச்சல் தான் இது. சரியான கேள்வி கேட்டீங்க. அதாவது தமிழ்நாட்டில் பார்ப்பனர் அல்லாதோர் என்ற இயக்கம் கட்டியது தமிழ்நாட்டில். ஆனால் ராமதாஸ் அவர்கள் தான் தலித் அல்லாதோர் இயக்கம் அப்படின்னு கட்டி ஊரு ஊரா போய் பேசினாருங்க. ஊரு ஊரா போய் தலித்தை நாம எதுக்கணும், தலித்தை அங்கீகரிக்க கூடாது அப்படின்னு பேசினார்ல.
அந்த விளைச்சல் தான், அவர் போட்ட விதை தான், அவர் போட்ட கருத்தியல் தான் இந்த கேடான செயலுக்கு நின்றுருக்கு. இந்த கேடான செயலுக்கு விதை போட்டவர் மருத்துவர் அவர்கள். எண்பத்தி ஒரு சதவீதமா பத்தொன்பது சதவீதமா பார்க்கணும்னு சொல்லி பார்த்தாரு. தமிழ் சமூகத்துல, தமிழ் தேசிய அரசியல்ல இன்றைக்கு வந்து மிகப்பெரிய பிரிவினைய சனாதன சக்திகளுக்கு துணை போகக்கூடிய ஒரு அரசியலை விதை போட்டவர் மருத்துவர் ராமதாஸ். அதுதான் இன்றைக்கு கூலிங் கிளாஸ் போட்டா பொண்ணு போயிடுறான் மயங்கி, பேண்ட் ஷர்ட் போட்டா பொண்ணு போயிடுறான் மயங்கி. இதெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளோ வந்து கேவலமான செய்தியா இருக்குது. இதெல்லாம் ஒரு பொண்ணு வந்து எப்படிங்க வந்து மயங்கிடுவாங்க? இது என்ன? இதில் இதெல்லாம் வந்து சமூகத்தில் வந்து சொல்லக்கூடிய செய்தியா? அது ஒரு தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து இதெல்லாம் சொன்னாக்கா இந்த தேசம் உருப்படுமா? தமிழர்களா ஒன்றிணைய முடியுமா? சமத்துவம் நிகழுமா? சகோதரத்துவம் வளருமா? இந்த குறைந்தபட்சம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நரேந்திர மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு இழைக்கக்கூடிய துரோகத்தை நாம் எதிர்த்து போராடணும், நம்முடைய உரிமையை கேட்டு பெறணும், நாம் கல்வியில் வளரணும், பொருளாதாரத்தில் வளரணும், பண்பாட்டில் நாம சரியா இருக்கணும் அப்படின்னாக்கா நாமெல்லாம் எப்படி இருக்கணும்? அந்த அரசியலை பேசினா தானங்க சரியா இருக்கும். எத்தனை ஆண்டு காலத்துக்கு சாதி அரசியலை பேச போறீங்க? எத்தனை ஆண்டு காலத்துக்கு காதலை பேச போறீங்க? இதையெல்லாம் உங்களோட சுயநலத்துக்காக பேசி இந்த நாட்டையும் இந்த மக்களையும் சீர்கெடுக்கிற வேலையை, அயோக்கியத்தனமான வேலையை விட்டுடுங்க. இது சமூகத்துக்கு நல்லதல்ல, இளைஞர்களுக்கு நல்லதல்ல. அடுத்த தலைமுறை இந்த நல்லா ஆரோக்கியமா வளரணும்னாக்கா ஆரோக்கியமான அரசியலை, கருத்தியலான அரசியலை, அறிவியலான அரசியலை பேசுங்கன்னு நான் சொல்றேன். நான்
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.